தாலி கட்டி வந்தவளை தலைக்கு மேல தூக்கி வச்சு தாங்குவானி தங்கமான
சரி சரி, பணத்தை வச்சுட்டு உன் தங்கச்சியை கூட்டிக்கிட்டு திரும்பி பார்க்காம போயிடணும். சுத்தி என் ஆளுங்க துப்பாக்கியோட நிக்கிறாங்க. ஏதாவது பண்ணணும்னு நினைச்ச நின்ற இடத்துலயே உசுறு போயிரும், ஜாக்கிரதை.
சுப்பிரமணி பெல்லா கொல்லி முடுவானா இருப்பான் போல, பணத்தை வச்சிருப்ப.
ஓகே, நல்லா தாயா மிரட்டி விடுற. அப்பாடா, சுப்பிரமணி கொண்டுட்டு வந்து பணத்தை வச்சுட்டான். இனி நம்ம மெதுவா எந்திரிச்சு போக வேண்டியதுதான்.
மாடனு, மாமா பணத்தை வச்சுட்டாரு. டக்குன்னு வண்டியை எடு எடு எடு.
ஓகே நெடுவழி.
அமுகு டுமுகு அமால் டுமா. அமுகு டுமுகு.
அம்மா, நான் பெத்த ஏ ராசாத்தி, என்னடி இது, தலையெல்லாம் ஒரே காயமா இருக்கு.
அம்மா, பணத்துக்காக என்ன அடைச்சு வச்சிருந்த அந்த திருட்டு பையன் டெய்லியும் என்ன அடிச்சு அடிச்சு கொடுமைப்படுத்தினாம்மா. நீ பணத்தை எடுத்துட்டு வர சொல்றியா இல்ல உன்னை அடிக்கவான்னு ஒரு வார்த்தைக்கு ஒரு அடி அடிச்சு என்ன சித்திரவதை பண்ணுவாம்மா. இப்ப கூட உனக்கு 20 லட்ச ரூபாய் எங்க அம்மா கிட்ட இருந்து நான் வாங்கி கொடுக்க மாட்டேன்டான்னு சொன்னதுக்கு நீ மட்டும் ஒழுங்கா கொடுக்க சொல்லலைன்னா உன்னை அடிச்சு கொன்னே போட்டுருவேன்னு தலையில அடிச்சுட்டாம்மா. எனக்கு வலிக்குதும்மா.
ஆத்தே, என் புள்ளைய அடிச்சு மண்டைய உடைச்சு விட்டுருக்காங்களே, பேதியில ஓவாங்க. யாருடி இந்த வேலைய பார்த்தது? ஏண்டி உனக்கு இந்த கரகம், இருக்கிற கரகம் பத்தாதுன்னு இது வேற அடி.
அம்மா, அதெல்லாம் இருக்கட்டும்மா. பணத்தை வச்சுட்டு இங்கனக்குள்ள 10 செகண்டுக்கு மேல நிக்க கூடாது. நின்றா என் ஆளுங்க உன்னையும் உங்க அம்மா அண்ணன் எல்லாம் துப்பாக்கியால சுற்றுவேன்னு மிரட்டி தாம்மா அனுப்புனானுங்க. வாமா, கிளம்பி போயிடலாம். அம்மா, லைலா தான் நமக்கு கிடைச்சிட்டால, பேசாம இந்த பணத்தை நம்மளே எடுத்துட்டு போயிருவோமா?
என்னப்பா சொல்ற?
அட பாவி, இந்த பணத்தை அடிக்கிறதுக்கு நானும் என் புருஷனும் என்னெல்லாம் பாடுபட்டிருப்போம். திடீர்னு பணத்தை கொண்டுட்டு வந்து கண்ணில் காட்டி ஆசையை காட்டிட்டு என்னெல்லாம் பிளான் போடுறான் பாரு. டேய் சுப்பிரமணி, நீ திருந்தவே மாட்டியாடா. அம்மா, 1 ரூபா 2 ரூபா இல்லம்மா, 20 லட்சம் ரூபா. அதுவும் இடத்தெல்லாம் அடமானம் வச்சு உங்க தாலி செயின் எல்லாம் அடகு வச்சு கொண்டுட்டு வந்த காசுமா. இதை எதுக்கு எவனோ ஒருத்தன்ட்ட விட்டுட்டு போகணும்? எல்லாமே நம்ம லைலாவுக்காக தானம்மா. லைலாவே நம்ம பக்கம் இருக்கும்போது பணம் எதுக்காகம்மா எவனுக்கும் கொடுக்கணும்? நம்ம பேசாம இந்த பணத்தை எடுத்துட்டு போயிடலாமா?
நீ சொல்றது நல்லா தப்பா இருக்கு. ஆனா அவன் மறுபடியும் ஏதாவது சித்திரவதை பண்ணா அதை நினைச்சா தாண்டா பயமா இருக்கு.
ஆ அம்மா, எனக்கு தலை வலி தாங்க முடியலம்மா, எனக்கு மயக்கமா வருதுமா.
லைலா, லைலா, என்னம்மா செய்து?
அம்மா, இந்த பணத்தை நம்ம எங்கனக்குள்ள வச்சுட்டு போகலைனா அண்ணன் பிள்ளைங்களையும் கடத்திட்டு போய் நான் என்ன வேணா பண்ணுவேன்னு அந்த ரவுடி என்கிட்ட மிரட்டுனா. பணம் போனா போயிட்டு போகுது, அண்ணன் பிள்ளைங்களுக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிட்டா என்னால தாங்க முடியாதுமா. பேசாம இந்த பணத்தை எங்கனக்குள்ளேயே வச்சுட்டு நம்ம வீட்டுக்கு போயிடலாமா?
யாத்தே, என் பேத்திய ரெண்டு வயசுக்கு வந்த வயசு பிள்ளையல்ல, அதுகளையுமா கடத்தணும்னு சொன்னேன். பேதியில ஓவேன். அவன் நல்லா இருப்பானா? நாசமா நாசமா போயிருவேன்.
அவன் கேட்டது மாதிரியே பணத்தை கொடுத்துட்டு போயிட்டோம்னா நம்மளுக்கும் நம்ம குடும்பத்துக்கும் இனிமே எந்த பிரச்சனையும் வராதுன்னு தோணுதுமா. பேசாம இந்த பணத்தை வச்சுட்டு போயிடலாமா? அண்ணன் பிள்ளைங்களுக்கு ஏதாவது ஆச்சுன்னா என்னம்மா பண்றது?
சுப்பிரமணி, லைலா சொல்றத கேட்டா ரொம்ப பயமா இருக்குப்பா. என் பேத்திகளுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா என்னால தாங்க முடியாது சாமி. காசு என்னடா காசு, இன்னைக்கு போனா நாளைக்கு சம்பாரிச்சுக்கிறலாம். உசுறு போனா வருமா? நம்மளுக்கு புள்ளியதாப்பா முக்கியம். வாடா, பேசாம இந்த இடத்த விட்டு நகர்ந்து போயிருவோம்.
சரிம்மா, அப்ப தங்கச்சியை கூட்டிட்டு வாங்க போவோம். அப்பாடா, பிள்ளைங்க சென்டிமெண்ட்ல லாக் ஆயிட்டான் சுப்பிரமணி. இனிமே இந்த பணத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. அப்பா, 20 லட்சமும் சொலையா போயிருமோன்னு ரொம்ப பயந்துகிட்டு இருந்தேன். கடவுளே, ஸ்பாட்ல என்னெல்லாம் யோசிச்சு என்னென்ன பொய் சொல்ல வேண்டியது இருக்கு.
லைலா,
ஆ அம்மா, எனக்கு மயக்கம் வருதுமா, தலைவலி தாங்க முடியல.
காசு கிடந்தா கிடந்துட்டு போகுது, எவனோ என்னமோ பண்ணிட்டு போறாங்க. என் புள்ள நீ பத்திரமா திரும்பி வந்துட்டீல, அம்மாக்கு அதுவே போதும் முடியும் சாமி. வா, முதல்ல வீட்டுக்கு போய் காயத்துக்கு மருந்த போடுவோம் வா.
ம் சரிம்மா.
ஏது வந்த பாசம் எல்லாம் வெளிவேசும்.
அப்பாடா, ஒரு வழியா கிளவி மகளை கூட்டிட்டு கிளம்பிட்டா. டே கொக்கி, இதுக்கு மேல எதுக்குடா வெயிட்டிங்கு? கிளம்பி போய் பணத்தை தூக்கு.
அடனே, பெட்டியை வச்சுட்டு எல்லாரும் கிளம்பிட்டாங்க. கொக்கி வர்றதுக்குள்ள பணத்தை தூக்கு. ரெடி, 1 2 3. டி மாடனு, கொக்கி இங்க நிக்கிறான். எவனோ ஒருத்தன் வந்து பெட்டியை தூக்கிட்டு போறான். யாரடி அவன்?
யாருக்குடி தெரியும்? முதல்ல இந்த இடத்த விட்டு காலி பண்ணு.
நம்ம இங்க நிக்கிறோம், எவனோ ஒருத்தன் வந்து பணத்தை தூக்கிட்டு போறான். யாரா இருக்கும்? ஐயோ, ஒண்ணுமே புரியல, பைத்தியம் பிடிக்குதே. 20 லட்சம் ரூபா போச்சே போச்சே போச்சே.
அமுகு டுமுகு அமால் டுமா.
ஐயோ, யாரு எடுத்துட்டு போறான்னு ஒண்ணுமே புரியலையே. இந்த 20 லட்சம் ரூபா காசை வாங்குறதுக்கு இந்த கிளவிட்ட என்னெல்லாம் பாடுபட்டிருப்போம். எவ்வளவு கஷ்டப்பட்டு கடைசி நேரத்துல ச்சே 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 ச்சே, கடைசி நேரத்துல மிஸ் பண்ணிட்டேனே. நான் லைலாக்கு போய் என்ன பதில் சொல்லுவேன்?
அமுகு டுமுகு அமால் டுமா.
எரும மாடே, எல்லாமே உன்னாலதான். 20 லட்ச ரூபாய் பணம் போச்சுல்ல.
என்னடி மாடனு, எல்லா பழியும் தூக்கி ஏன் மேல போடுற? நான் என்னடி பண்ணேன்?
நெடுவாளி மாடனே, என்னடி வந்ததுல இருந்து உங்களுக்குள்ளேயே பேசிக்கிறியே? பணத்தை எடுத்துட்டீங்களா இல்லையா? கொண்டாங்கடி, கொண்டு போய் என் மாமியா முன்னாடி கொடுத்து அவங்க மூஞ்சி முகத்திரைய கிழிச்சிட்டு வந்துருவான்.
அக்கா, பணத்தை நாங்க எடுக்கிறதுக்கு முன்னாடி எவனோ ஒருத்தன் எடுத்துட்டு போயிட்டாங்கக்கா.
என்னடி சொல்றீங்க? அப்ப அந்த கொக்கி பணத்தெல்லாம் எடுத்துட்டு போயிட்டானா?
அக்கா கொக்கிலாம் எடுக்கலக்கா, எங்களுக்கு முன்னாடி தாக்கா கொக்கி வந்தான். அவனுக்கு முன்னாடி நாங்க எடுத்துட்டு போயிடலான்னு தான் ஸ்பீடா போனோம். ஆனா எங்க ரெண்டு பேருக்கு இடையில எவனோ ஒரு வண்டிக்காரன் வந்து அவன் தூக்கிட்டு போயிட்டான்க்கா. அவன் யாருன்னு இப்ப தெரியல.
என்னடி உளறிய? கொக்கி குமாரும் எடுக்கல, நீங்களே எடுக்கலைன்னா வேற யார் வந்து எடுக்க போறா? அங்கனக்குள்ள பணம் இருக்கிறது வேற யாருக்கு தெரியும்? என்னமோ ஒரு பெட்டின்னு தானே ரோட்ல போறவன் பாத்துட்டு போவேன்.
அதான்க்கா எனக்கும் புரியல. ஒண்ணு நமக்கும் கொக்கி குமாருக்கும் மட்டும்தான் அங்கனக்குள்ள காசு இருக்குங்கிற விவரமே தெரியும். மூணாவது மனுஷன் எவனோ வந்து எடுத்துட்டு போறானா, அது யாரு என்னன்னு ஒண்ணுமே புரியலையே.
வேற யாரா இருக்கும்? நம்ம வந்து டைரக்டா எடுத்ததை எவனாவது பார்த்து கையும் களவுமா புடிச்சிட்டா நம்ம மாட்டிக்குவோன்னு தெரிஞ்சுதான் அவன் பிளான் பண்ணி மூணாவதா ஒரு ஆள் அனுப்பியிருக்கான். அது தெரியாம இவ உட்கார்ந்து நீட்டிக்கிட்டு இருக்கா. என்னடி என்னென்னமோ சொல்றிய, எனக்கு ஒண்ணுமே புரியல. இப்ப பணம் யார்கிட்ட இருக்கு? கொக்கி குமார்ட்ட இருக்கா இல்ல உங்கள்ட்ட இருக்கா?
ரெண்டு பேர்ட்டையுமே இல்லக்கா. மூணாவதா நடுவுல ஒரு வண்டிக்காரன் வந்தான்ல, அவன் தாக்கா தூக்கிட்டு போயிருக்கான். அவன் யாரு என்னன்னு தான் தெரியல. அதைத்தானே புலம்பிக்கிட்டு இருக்கேன்.
அக்கா, இவ நீட்டி நெளிச்சு பேண்ட் ஷர்ட் ரெடி பண்ணி வண்டி ரெடி பண்ணி ஹெல்மெட் எல்லாம் வாங்கி நொட்டிக்கிட்டு திரியும் போதே எனக்கு தெரியும்க்கா இப்படி எதுலயாவது போய் சொதப்பி விடுவான்னு. கொஞ்சம் நெஞ்ச பில்டப்பா கொடுத்தா இவ, எவ்வளவு பில்டப் கொடுத்தா, அதான் மொத்தமா சொதப்பிருச்சு. இப்ப பணம் மொத்தமா போச்சுல, எப்படியும் நமக்கு கிடைக்க போறதில்ல, அவ்வளவுதான். அந்த கொக்கி மொத்தமா ஆட்டை போட்டுட்டு நமக்கு நாமத்தை போட்டுட்டான். இதுல தோல்வி அடைஞ்சது நம்ம மட்டும்தான். அவனுக்கு எல்லா பக்கமும் லாபம் தான். அவன் எப்பேற்பட்ட ஆளு, அவனுக்கா இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம். நம்ம பெரிய பில்டப் பண்ணா பாருங்க, இவளை சொல்லணும்.
எடி மாடனு, என்ன எல்லாத்தையும் தூக்கி ஏன் தலையில வைக்கிற? ஒரு இடத்துக்கு ஒரு பணம், அதுவும் பெரிய அமௌண்ட் பணத்தை அடிக்க போறதுன்னா அப்படியே பப்பர பேண்ட் போய் நிப்பியா? பேண்ட் ஷர்ட் ஹெல்மெட் எல்லாம் போட்டுட்டு அடையாளம் தெரியாம தானே போகணும். அதுக்காகத்தானே எல்லா ஏற்பாடும் பண்ணேன். அதுக்கு என்னவோ என்னைய கத்திக்கிட்டு இருக்க.
சும்மா இருடி நெடுவாளி, பேசாம சுடிதார் போட்டு மேல ஒரு மாஸ்க கட்டிட்டு போயிருந்தா கூட அடையாளம் தெரிஞ்சிருக்காது. ஹெல்மெட், பைக்கு, பைக்குக்கு பெட்ரோல் வேற. அந்த பாவாடைக்கு பெட்ரோலுக்கு முதற்கொண்டு 1000 ரூபாய் காசு கொடுத்துட்டு வந்தீங்களடி. இப்ப எல்லாமே நமக்கு தானே தெண்டமா போச்சு. காசு மொத்தமும் போச்சு. காசு கிடைச்சிருந்தா கூட கொஞ்சம் திருப்தியா இருந்திருக்கும். சரி சரி, இப்ப நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டு என்னத்துக்கடி ஆக போகுது? அவ நமக்கு நல்லது பண்ணணும்னு தான் நினைச்சா, என்ன செய்யறது? விதி வந்து நமக்கு எல்லா பக்கமும் விளையாடுது.
ஏக்கா, இப்ப அந்த காசை எடுத்தது யாருன்னு தெரியணும்ல. கொக்கி கண்டிப்பா எடுக்கலைன்னு எனக்கு கன்ஃபார்மா தெரியும்க்கா. ஏன்னா அவன் இவ்வளவு பெரிய அமௌண்ட் அடிக்கிறதுக்கு வேற யாரையுமே நம்ப மாட்டான். பைக்கு ஹெல்மெட்டுன்னு வேணா கடை வாங்கிட்டு வந்திருப்பானே தவிர ஆள் எல்லாம் செட் பண்ணி வைக்கிற அளவுக்கு அவனுக்கு அந்த அளவுக்கு தைரியம் பத்தாதுக்கா. கண்டிப்பா அந்த பணத்தை அடிச்சது வேற யாரோ தான்.
லைலா வீட்டுக்கு தானே போயிருக்கா, எப்படியும் கொக்கியும் அங்க வந்து பணத்தை நான் எடுக்கலைங்கிற விவரத்தை சொல்லுவான்ல, அப்ப போய் என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிருவோம். எல்லாரும் வாங்க, அன்னைக்கு மாமியா வீட்டுக்கு போவோம். சரி வாட்டி வனசா, அங்கே போய் என்னங்கிற விவரத்தை பாத்துக்கிருவோம். ஆமா போதும் விடுடி, எம்பூட்ட நேரமாத்தான் காலை பிடிப்ப. நீங்க சும்மா இருங்க ஆண்டி. நைட் எல்லாம் கால் வலிக்குது கால் வலிக்குதுன்னு அழுதுட்டே இருந்தீங்கல்ல, நான் கொஞ்ச நேரம் காலை பிடிச்சு விடுறேன், உங்களுக்கு நல்லா இருக்குங்க ஆண்டி. என் தங்க மருமவளே, என் அண்ணன் பெத்த மக அமுசா, நீ இருக்கிற வரைக்கும் அத்தைக்கு காலை மிக்கி விடுவ. நீ கல்யாணம் கட்டி போயிட்டா நான் என்னடி செய்வேன்? உடம்பு சுகம் கண்டு போச்சுன்னா அப்புறம் நான் தேடிக்கிட்டா வர முடியும் உன் புருஷன் வீட்டுக்கு? நான் கல்யாணம் பண்ணி போனாலும் உங்களையும் என் கூடவே கூட்டிட்டு போயிருவேங்க ஆண்டி.
ரொம்ப பேரடி இப்படி சொன்னவளுக. கல்யாணம் கட்டுற வரைக்கும் அப்பனோட பிறந்த மாமியாவை உங்களுக்கு பிடிக்கும். கல்யாணம் கட்டின பிறகு புருஷன் கொடுத்த மாமியா தானே பெருசா இருக்கும்.
நான் எப்போதுமே ஒரே மாதிரி தான் இருப்பேங்க ஆண்டி.
அலமேலு, ஏட்டி அலமேலு, அடியாளா, ஏட்டி அலமேலு, வாடி வாடி முட்டைக்காரி, வந்து உட்காரு வா. என்ன அவ மருமக கால அமுக்கி விடுறாளாக்கு? ஆமாடி மொட்டைக்காரி, எரிக்கிறதுக்கு விறகு இல்லையேன்னு நேத்து விறகு வெட்ட கருவக்காட்டு பக்கம் போனேன். அங்கனக்குள்ள கிடந்த காட்டு முள்ளு ஒண்ணு காலையில குத்தி புரிச்சு. நைட்டு பூரா வலி கொட கொடன்னு குடஞ்சு எடுத்துருச்சா. தூக்கமும் இல்ல ஒண்ணும் இல்ல. அதான் காலையில எந்திரிச்சதுல இருந்து என் மருமகாரி காலை புடிச்சு விட்டுக்கிட்டே இருக்கா. அதுவும் சரிதான், அதுவும் சரிதான். மருமகளா வாச்சா இப்படி ஒரு குணமுள்ள மருமகள வாய்க்கேன்னு என்ன செய்யறது? எவளுக்கு கொடுத்து வச்சிருக்கோ, எவன் கட்டி தூக்கிட்டு போறானோ? அண்ணன் மக அமுசாவை கட்டுற மாப்பிள்ள ஆனையில வாரானோ குதிரையில வாரானோ, என் மருமகளை கட்டுற ராசகுமாரி எங்க இருந்து வரப்போறான்னு தெரியலையே. அவனுக்குத்தே நாலு கணக்கா காத்துக்கிட்டு இருக்கேன். அந்த மாப்பிள்ளை விஷயமா தாண்டி அலமேலு உன்னைய பார்க்க வந்தேன். என் சொந்தக்கார பையன் ஒருத்தன் படிச்சு முடிச்சுட்டு லண்டன்ல வேலை பார்க்கறானா. மாசம் 80,000 சம்பளமா. கல்யாணம் கட்டி லண்டனுக்கே கூட்டிட்டு போயிடுறோம்னு சொல்லிட்டாங்க. உன் மருமகளை குடுக்கறியா என்ன ஏதுன்னு பேசி பாப்போமா?
போராளே பொன்னு தாயி பொல பொலவென்று கண்ணீர்.
மொட்டைக்காரி, உன் வாயில சக்கரை எள்ளி போடணும். இப்பத்தே என் மருமகிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன், நல்ல செய்தி எவ்வளவு சொல்ல வந்திருக்க. அடி அமுசா, போடி மொட்டைக்காரிக்கு போய் ஒரு சம்பு தண்ணி அள்ளிட்டு வா போ.
அத்தை.
என்னடி பாத்துக்கிட்டே இருக்க? போ, போய் ஒரு சம்பு தண்ணி அள்ளிட்டு வா. நல்ல செய்தியை சொல்லையில வெறும் வாயில சொல்லக்கூடாது, ஒரு ரோட்டா தண்ணியை குடிச்சிட்டு சொல்லட்டு.
அத்தை.
போமா, போய் தண்ணி அள்ளிட்டு வா போ.
ம், சரிங்க அத்தை.
வாடி மொட்டைக்காரி, எந்த ஊரு பைய உனக்கு எப்படி சொந்தம்? என்ன லண்டன்ல இருக்காங்களா? ஆமாடி அலமேலு, லண்டன்ல இருக்காக, நல்லா படிச்சிருக்கேன், கை நிறைய சம்பாதிக்கிறேன். நம்ம ஊருக்கார பொண்ணா இருந்தாத்தேன் கட்டுவோம், எனக்கு டவுனுக்கார பொண்ணுலாம் வேணாம்னு சொல்லிட்டானா. அப்பத்தே எனக்கு ஓ மருமக ஞாபகம் வந்துச்சு. சரி, இந்த பிள்ளையும் நல்ல குணம் மனமா நல்லா இருக்காளே, பாவம் தாய் தகப்ப இல்லாத புள்ள, இதுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுத்தோம்னா அது வாட்டுக்கு போய் நல்லபடியா இருக்குமேன்னு யோசிச்சேன். அதே உன்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டு போகலாமேன்னு வந்தேன்டி அலமேலு. நல்லது நல்லது மொட்டைக்காரி. ஆவணி புரட்டாசி, புரட்டாசியில பேசி முடிச்சு வச்சாலும் அப்பி எல்லாம் நாளை குறிச்சு அப்பவே கல்யாணத்தையும் முடிச்சிடலாம். சரி சரிம்மா, கால நேரம் கூடி வரையில என்னத்துக்கு தள்ளி போடணும்? குடும்பம் எப்படின்னு விசாரி, சாதகத்தை வாங்கிட்டு வா, பொருத்தம் பாப்போம். குடும்பத்தை பத்தி எல்லாம் நீ எந்த கவலையும் பட வேணாண்டி அலமேலு. இல்லைன்னா நான் வந்து தாயிலா புள்ளைக்கு அந்த மாப்பிள்ளைய சொல்லுவனா? பையனா பைய தங்கமான வய, ஆத்தாப்பு பேச்ச மீற மாட்டேன், உதட்டுக்கு மேல பேச மாட்டேன்ல, எந்த கெட்ட வழக்கமும் இல்ல, நம்பி கொடுக்கலாண்டி அலமேலு.
ஆத்தா தண்ணி.
அமுசா, அந்த நிற செம்புல இருக்கிற நிறகுடத்து தண்ணி மாதிரி உன் வாழ்க்கையிலேயும் இனிமே எல்லாம் நிறைவாவே இருக்கும். உனக்கு நடக்க போறது எல்லாம் நல்லதாவே நடக்க முடிய ராசாத்தி. போ, போய் மொட்டைக்காரத்தாட்ட தண்ணியை கொடு போ.
அத்தா, கல்யாணத்துக்கு இப்ப என்ன அவசரம்?
என்னடி அமுசா இப்படி கேக்குற? உன் மாமியா உன்னைய மாலையும் கழுத்துமா பார்க்கணுமேனு ஆசைப்பட்டு ஒவ்வொரு நாளும் கனவு கண்டு காத்துக்கிட்டு கிடக்கா. நீ என்னடானா அவசரம்னு கேக்குற? அந்தந்த நேரத்துல அந்தந்த வயசுல பொண்ணு உள்ளைகளுக்கு பண்ண வேண்டியதை பண்ணிரணும், செய்ய வேண்டியதை செஞ்சிடணும். அப்பத்தானே நல்லா இருக்கு. அவளுக்கு என்ன தெரியும் சின்ன கழுதைக்கு? நீ மாப்பிள்ளையோட சாதகத்தை வாங்கிட்டு வா. நம்ம கொல்லங்குடி சோசி இருக்கார்ல, அவர்கிட்ட போய் ஒரு நாளைக்கு என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வந்துருவோம். ரீடி அலமேலு, அப்ப நான் சாயங்காலமே போன போட்டு சாதகத்தை கொண்டுட்டு வர சொல்றேன். நாளைக்கே போய் சாதகம் பார்த்துட்டு வந்துருவோம். சரிடி மொட்டைக்காரி, நல்ல விஷயத்தை என்னத்துக்கு தள்ளி போடணும்? சாதகம் கிடைச்சிட்டா உடனே பார்த்து கல்யாணத்தை முடிச்சிருவோம். என் மருமகளுக்கு கால நேரம் கூடி வந்தா கையும் காலும் நிக்காது. கண்டிப்பா மாலை பொருத்தம் வந்துருச்சுன்னு தான் நினைக்கிறேன். இல்லைன்னா மாப்பிள்ளை விஷயம் வீடு தேடி வருமா? சரிடி அலமேலு, அப்ப நீ உன் மயன் மருமகள்கிட்ட எல்லாம் கலந்துக்கிட்டு என்ன விவரம்னு சொல்லு. நாளைக்கே போய் சாதகத்தை பார்த்துட்டு வந்து இந்த மாசம் பேசி முடிச்சு அடுத்த மாசம் கல்யாணத்தை வச்சுக்கிருவான். இந்த மாசம் புரட்டாசியில கல்யாணம் பண்ணக்கூடாது. அப்பயே நல்ல நாளா பார்த்து கல்யாணத்தை முடிச்சு விட்டுருவாங்களே இல்ல. சரிடி மொட்டைக்காரி, அப்ப நான் வந்தோடனே எல்லார்ட்டையும் கலந்து பேசிட்டு சொல்றேன். சரிம்மா சரிம்மா. ஆத்தா அமுசா, அப்ப அப்பத்தா போயிட்டு வரவா?
சரிங்க அத்தா.
அம்சா, இந்தாடி இந்த செம்பை கொண்டு போய் உள்ளக்கு வை போ.
அத்தை, இப்பவே கல்யாணத்துக்கு என்ன அத்தை அவசரம்? கொஞ்ச நாள் ஆகட்டுமே.
இந்த மாசமே பேசி அடிச்சு முடிவு பண்ணி வச்சிட்டோம்னா அடுத்த மாசத்துல தாண்டி கல்யாணம் நடக்கும். இப்பவே யாரும் அவசரப்படுற? நீ பொறுமையா இரு, எல்லாத்தையும் அத்தை பாத்துக்கிறேன்.
அத்தை என்ன இப்படி பேசுறாங்க? நம்ம ஜீவா விஷயத்தை பேசாம அத்தை கிட்ட சொல்லிடலாமா? இல்ல நெடுவாளி அக்காவை விட்டு சொல்ல வச்சுக்கலாமா? என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரியலையே. ஜீவா விஷயத்தை பத்தி அத்தை கிட்ட சொன்னா அத்தை என்ன நினைப்பாங்க? கடவுளே, ஜீவா கிட்ட சொல்லி அவன் வீட்டு பிரச்சனையை சால்வ் பண்ண சொன்னா இப்ப நம்ம வீட்டு பக்கம் பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சே. நான் என்ன பண்ண போறேன்னு தெரியல. கடவுளே, பைத்தியம் பிடிக்குது.
அம்சா, இந்தாடி செம்பை கொண்டு போய் வை போ.
தாங்க தாங்க பாரங்கள் காலம் தந்தவை.
சுப்பிரமணி, உன் பொண்டாட்டிய ஆரத்தி ரெடி பண்ணி வைக்க சொன்னேன், எங்கப்பா போயிட்டா?
என்னன்னு தெரியலம்மா, நானும் சொல்லிட்டு தான் போனேன். சரி பரவாயில்லம்மா, உப்பு மிளகா இருந்துச்சுன்னா சுத்தி போடுங்க.
லைலா, செத்த விட அப்படி உட்காரியா, அம்மா போய் உப்பு மிளகா எடுத்தாரு.
பரவாயில்லம்மா, எனக்கு அதெல்லாம் ஒண்ணு வேணாம். குடிக்கிறதுக்கு கொஞ்சம் தண்ணி தரியா?
யாத்தே, நான் பெத்த மக தண்ணி ஏக்குறாளே, செத்த அப்படி உட்காருடி. ரத்தம் வந்ததுக்கு அதுக்கு மயக்கமா இருக்கு. அம்மா போய் உனக்கு கட்டு போடுறதுக்கு துணி தண்ணி எடுத்துட்டு வாரு. சுப்பிரமணி, இந்த டப்பால மருந்து மாத்திரையெல்லாம் வச்சிருப்பீல, அதுல கட்டு போடுறதுக்கு ஏதாவது இருக்கான்னு வந்து பாருடா. புள்ளைக்கு வந்து கட்டை போட்டு விடுவான், ரத்தம் வலியுது வாரு.
இந்த வாரம்மா வாரம்மா.
அடேங்க அப்பா, ஆத்தாளு மையனுக்கும் நம்ம மேல இம்புட்டு பாசமா? இம்புட்டு பாசம் இருக்கிறது முன்னாடியே தெரிஞ்சிருந்தா நான் இவ்வளவு கஷ்டப்பட தேவையில்லையே. எல்லாம் நன்மைக்கேன்னு நினைச்சுக்க வேண்டியதான். எது நடந்தாலும் நமக்கு நல்லதா தானே நடக்குது. இப்படி எல்லாம் நம்ம போய் சீப்பட்டு சின்ன பின்ன படலைனா நமக்கு இப்படி ஒரு ஐடியா தோணி இருக்குமா? 20 லட்சம் ரூபாய் காசு நம்ம கைக்கு கிடைச்சிருக்குமா? இனி யாரோ நம்ம புருஷன் கிரேட் கொக்கி குமாரு 20 லட்சத்தை ஆட்டைய போட்டு பறந்து வந்துகிட்டு இருப்பான். அடடடடடடடா, நேத்து வரைக்கும் ஒத்த ரூபா காசுக்கு பிரயோஜனம் இல்லாத இந்த லைலா இன்னைக்கு லட்சாதிபதி. லலலலலலல. ஐயோ, நினைக்கும் போதே கிளுகிளுப்பா இருக்கே. அழுத பித்தளைய கூட 10 ரூபா காசு கொடுத்து வாங்க முடியாத நிலைமையில நேத்து இருந்துட்டு இன்னைக்கு 20 லட்சம் ரூபா கையில கிடைக்க போகுது. ஐயோ, நினைச்சு பார்த்தாலே எப்படி இருக்கு. காலில தங்கம், கையில தங்கம், கால்ல மாற்ற கொலுசு தங்கம், இனிமே போடுற துணிமணி எல்லாம் தங்கத்திலேயே மின்னுமே. நினைச்சு பார்த்தாலே ஊ!
பொன்மகள் வந்தாள் பொருள் கோடி தந்த பூமேடை வாசல் பொங்கும் தேனாக.
பொன்மகள் வந்தாள் பொருள் கோடி தந்தாள் பூமேடை வாசம் எங்கும் தேனாக.
லைலா.
அத்தான், அத்தான், என்ன அத்தான் இவ்வளவு நேரமா வர்றதுக்கு? நான் இவ்வளவு நேரம் கனவுல உங்க கூட ஒரு டூயட்டே பாடி முடிச்சிட்டேன். ஐயோ, பொன்மகள் வந்தாள் பொருள் கோடி தந்தாள் உன்னையும் என்னையும் பணக்காரனாக்க.
லைலா, அது வந்து
என்னையா கொக்கி, கரெக்டான சமயத்துல பணத்தை தூக்கிட்டியா? 20 லட்சம் பார்த்தோன்னு அப்படியே அந்த இடத்துலயே மயக்கம் போட்டு விழுந்திருப்பியே. எனக்கும் அந்த கண்கொள்ளா காட்சியை பார்க்கணும்னு ஆசையா தான் இருக்கு. என்ன பண்ணி தொலைகிறது? எங்க ஆத்தாக்காரியும் எங்க அண்ணனும் தான் இங்க கூட்டிட்டு வந்து திருஷ்டி சுத்தி போடுறேன், அது பண்றேன், இது பண்றேன்னு என்னென்னவோ பண்ணிக்கிட்டு இருக்குதுங்க. இப்ப அதெல்லாம் மாயா முக்கியம்? நமக்கு பணம் தானே முக்கியம். பணத்தை எங்கேயா வச்சிருக்க? பத்திரமா இருக்குல்ல?
லைலா, பணம்.
பணம் தாயா கொக்கி, பணம் தான். பணம் தானே பத்தும் பேசுது. எந்த ஊர்ல காசு பணம் இல்லைன்னு நம்மள கல்லால அடிக்காத குறைய விரட்டி விட்டாங்களோ, அதே ஊர்ல காசோடையும் பணத்தோடையும் காலரை தூக்கி விட்டுக்கிட்டு என் புருஷன் வந்து கார்ல இறங்குற அழக பார்க்க அடடடடடடடா, காண கண்கோடி வேண்டுமடா கொக்கி கொக்கி.
லைலா, நான் சொல்றதை கேட்டு பேசு லைலா. பணப்பெட்டி.
பணப்பெட்டியை நம்ம இப்பெல்லாம் தொடக்கூடாதியா மனுஷா. நான் இல்லாத நேரத்துல அதுல இருந்து கட்டுக்கட்டா உருவி தேவையில்லாம செலவு பண்றேன்னு பண்ண, அப்புறம் நான் மனுஷியா இருக்க மாட்டேன் சொல்லிட்டேன்.
லைலா, நான் சொல்றதை கேளுடி. பணப்பெட்டி.
ஓ மனுஷா, மண்டையில அடிபட்டு ரத்தம் ஒழுகுற இந்த நேரத்துல கூட எனக்கு இந்த காயம் பெருசா தெரியலையா, காசுதாயா பெருசா தெரியுது. நம்ம காலம் முழுக்க காசோடையும் பணத்தோடையும் வாழணும்னு எவ்வளவு ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தோம். நம்ம ஆசைப்பட்டது எல்லாமே நிறைவேறக்கூடிய நாள் கூடிய சீக்கிரத்துல வந்துருச்சியா. இந்த நாள் என் வாழ்க்கையிலேயே நான் மறக்க முடியாத நாள். இனிமே எங்க அம்மாவாவது அண்ணனாவது யாரோட உதவியும் எனக்கு தேவையில்லை. நம்ம பணக்காரங்களாயிட்டோம் யா கொக்கி, நம்ம பணக்காரங்களாயிட்டோம்.
ஐயோ லைலா, நான் சொல்றத கொஞ்சமாவது கேட்டு பேசு லைலா. பணத்தை நான் எடுக்கல.
என்னையா சொல்ற? நான் கனவு கண்டுட்டு இருக்கிற நேரத்துல என் கனவை குலைக்கிறது மாதிரி அபசகுணமா பேசுற. அறிவில்ல உனக்கு?
சத்தியமா தான் லைலா சொல்றேன், பணத்தை நான் எடுக்கலடி.
பாத்தியாக்கா, இவனும் பணத்தை எடுக்கல. நான் தான் அப்பவே சொன்னேன்ல.
இவனும் எடுக்கலைன்னா அப்ப யாரு தாண்டி எடுத்திருப்பா? அந்த மூணாவது ஆளு யாரு? கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க, அதுங்க என்னதான் பேசிக்குதுங்கன்னு கேப்போமே. என்னையா கொக்கி குமாரு, நீ மட்டும் தனியா பிளான் போட்டு என்னையவும் ஏமாத்தலான்னு முடிவு பண்ணிட்டியா?
ஐயோ சத்தியமா அப்படிலாம் இல்ல லைலா. உன்னைய ஏமாத்தி நான் மட்டும் பணத்தை எடுத்துட்டு போய் என்ன பண்ண போறேன்?
அப்புறம் திடீர்னு வந்து பணம் இல்லைன்னு சொன்னா என்ன அர்த்தம்?
ஆமா லைலா, நான் பணத்தை எடுக்கலான்னு வரும்போது வேற எவனோ வந்து வண்டியில பணத்தை தூக்கிட்டு போயிட்டா லைலா. என்னால அங்கனக்குள்ள எதுவுமே பண்ண முடியல.
பொன்மகள் வந்தாள் பொருள் கோடி தன்.
என்னையா கதைய குடுக்கறியா?
சத்தியமா சொல்றேன் லைலா, உன் மேல சத்தியமா, நம்ம பிள்ளைங்க மேல சத்தியமா, நான் பணத்தை எடுக்கல லைலா.
பாரு, பணத்தை கொடுக்க வரோன்னு என் வீட்டாளுங்களுக்கு தெரியும், பணத்தை வாங்க போறோன்னு உனக்கு தெரியும். நமக்கு இடையில வேற யார் வரப்போறா? வேற யார் வந்து பணத்தை எடுத்துக்க போறா? என்ன தேவையில்லாத வேலை பண்ணிக்கிட்டு இருக்க? ஒழுங்கா சொல்லிரு, பணத்தை எங்க வச்சிருக்க? என்கிட்ட விளையாட்டு காட்டலான்னு பாக்குறியா?
லைலா, எனக்கு என்னவோ உங்க அண்ணன் சுப்பிரமணி மேல தாண்டி சந்தேகமா இருக்கு.
என்னையா சொல்ற?
ஆமா லைலா, ஆரம்பத்துல இருந்தே உங்க அண்ணன் மட்டும்தான் பணம் கொடுக்கற விஷயத்துல போலீஸ்க்கு போவோமா அங்க போவோமா பணத்தை கொடுக்க வேணாம், அதான் லைலா கிடைச்சிட்டாலேன்னு ஏதாவது ஒண்ணு சொல்லி முட்டுக்கட்டை போட்டுக்கிட்டே இருந்தான். நமக்கு மட்டுமே தெரிஞ்ச விஷயம், வேற யாருக்கும் தெரியாத விஷயம் எப்படி லைலா இன்னொருத்தனுக்கு தெரிய போகும்? எப்படி இன்னொருத்தன் பணத்தை அடிக்க முடியும்? கண்டிப்பா எல்லாமே தெரிஞ்ச உங்க அண்ணன் தான் பிளான் போட்டு நம்ம கிட்ட குடுக்கறது மாதிரி கொடுத்துட்டு திரும்ப பணத்தை எடுத்துட்டாண்டி லைலா.
அம்மாடி லைலா.
அமுகு டுமுகு அமால் டுமா.